ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக பிரியதர்ஷினி. கேப்டன் மறைவிற்கு அஞ்சலி செலுத்தும் அமைதி ஊர்வலம் கொட்டும் மழையில் தொண்டர்கள், பொதுமக்கள் அமைதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டு நினைவஞ்சலி செய்தனர். கேப்டன் விஜயகாந்த் மறைவையொட்டி ராணிப்பேட்டை மாவட்ட தேமுதிக சார்பில் முன்னாள் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினரும் தேமுதிக மாவட்ட செயலாளருமான பி.ஆர். மனோகர் தலைமையில் நடைபெற்ற அமைதி ஊர்வலத்திற்கு மாநில தொழிற்சங்க துணை செயலாளர் கே.வி. பாலாஜி, மாவட்ட அவைத்தலைவர் காசிநாதன், மாவட்ட பொருளாளர் அசோகன், அரக்கோணம் நகர செயலாளர் சுமன், மாவட்ட துணை செயலாளர்கள் தினேஷ்குமார், ஹேமலதா பாலாஜி, ரவி, பிரபாகர் ஆகியோர் முன்னிலையில் நினைவஞ்சலி அமைதி ஊர்வலம் அரக்கோணம் SR gate அருகே துவங்கி அரக்கோணம் பழைய பேருந்து நிலையம் வரை சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் கொட்டும் மழையில் நடைபெற்று முடிந்தது. தொடர்ந்து பழைய பேருந்து நிலையம் அருகே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கேப்டன் விஜயகாந்தின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்து அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து சுமார் 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கினர். இதில் பொதுக்குழு உறுப்பினர்கள் சரவணன், ஏகாம்பரம், செயற்குழு உறுப்பினர் செல்வகுமார், அரக்கோணம் மத்திய கிழக்கு மேற்கு ஒன்றிய செயலாளர் ஜானகிராமன், விநாயகம், யுவராஜ், சோளிங்கர் நகர செயலாளர் ரகு, சோளிங்கர் ஒன்றிய செயலாளர்கள் கருணாகரன், முத்தலிங்கம், காவேரிப்பாக்கம் பேரூர் கழக பொறுப்பாளர்கள் ஞானவேல், சந்திரசேகர், காவேரிப்பாக்கம் ஒன்றிய செயலாளர்கள் குணா, ராஜேஷ், பணப்பாக்கம் நகர செயலாளர்கள் காவி, நெமிலி நகர செயலாளர் சுப்பிரமணி, நெமிலி ஒன்றிய செயலாளர்கள் ஸ்ரீதர், மூர்த்தி, வினோத்குமார், வழக்கறிஞர் அன்பழகன், வாலாஜா ஒன்றிய செயலாளர் பூபாலன், தியாகராஜன், பாண்டு, ஆற்காடு நகர செயலாளர்கள் பிரபு, ஆற்காடு ஒன்றிய செயலாளர்கள் எஸ்.எஸ். பாபு, புண்ணியக்கோட்டி, தங்கமணி, விஷாரம் நகர செயலாளர் மாலிக் பாஷா, விளாம்பாக்கம் பேரூராட்சி செயலாளர் சந்திரசேகர், மாவட்ட அணி நிர்வாகிகள் சோளிங்கர் சதீஷ், பரத்தூர் சதீஷ் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் கழக கிளைக்கழக நிர்வாகிகள் உட்பட அனைத்து கட்சி பிரமுகர்கள், பொதுமக்கள் என பலர் இந்த அமைதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
நெஞ்சம் என்னும் கூடு அதில் நெருப்பு வைத்ததாரு? துன்பம் வந்த போதும் அதை துடைப்பதிங்கு யாரு? கலங்கும் போது சேறு, அது தெளியும் போது நீரு. கடவுள் போட்ட கோடு அதை திருத்த போவதாரு? வெந்த புண்ணும் ஆறிடுமா? வேதனைதான் தீர்ந்திடுமா? விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேர்.